ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துருக்கோம் வந்து கொடிவேரி டேமுக்கு தான் போயிருக்கோம். ஸோ வந்து காரில் இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு நாங்கள் மெது மெதுவாக நடந்து போயிருந்தோம். நடந்து போகிறப்போ இங்கே பாருங்க என் தங்கச்சி. ஸோ பஸ்ஸு எல்லாத்தையும் அங்கே பார்க் பண்ணிட்டாங்க. கொடிவேரி டேம் ஃபுல்லாக தோப்பு, க்ரீன் கலரில் பச்சை கலரில். அங்கே நிறைய கடை இருந்துச்சு, எல்லாம் பார்த்துட்டே போதும். இதுதான் கொடிவேரியோட dam entrance. Kodiveri dam entrance வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, க்ரீனியாக பச்சை கலரில். ஸோ நம்ம போயிட்டு உள்ள இதுதான் இந்த கொடிவேரி டேம்லேருந்து அந்த தண்ணி இந்த ஓட்ட வழியாக தான் வந்து பாருங்க எவ்வளோ இருக்குன்னு தண்ணி அப்படி இழுத்துட்டு போயிடும் பாருங்க. பாருங்க எவ்வளோ க்ரீன் தண்ணி, எவ்வளோ மரம் கொடி எல்லாம் இருக்கு. இது பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு எவ்வளோ பாருங்க, பச்சை கலர்ல நல்லா இருக்குல்ல தண்ணி. இப்போ வாங்க நம்ம அப்படியே நடந்து படகு வில்லத்துக்கு போகலாம். இதான் அந்த படகு வில்லம். இப்போ பாருங்க படகு வில்லம் வந்துடுச்சு. இங்க வந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இதுதான் படகு வில்லம். இந்த படகு வில்லத்துல வந்து ஒரு ஃபேமிலி போச்சு. ஸோ இது வந்து ஆறு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. நாங்கள் அதில் ரொம்ப நேரம் குதிச்சு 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 விளையாண்டோம். அதுக்கப்புறம் இங்கே தண்ணி மேலே வந்து கொட்டுச்சு, அதில் கூட போய் விளையாண்டோம்.
ஸோ இங்கே நிறைய ஃப்ரூட்ஸு, பழம் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, ஃப்ரூட்ஸு, பொம்மை. இங்கே வாக்கிங் கூட பண்ணோம். பாருங்க, சாண்டில் நாங்கள் வீடு கட்டி விளாட்னோம். அந்த தண்ணி வந்து நாங்கள் எங்கள் பாக்கெட்டில் போட்டு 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 அது மேலே போட்டு விளாட்னோம். பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. அதுவும் கலர்ஸ் கலர்ஸில் பாருங்க. அப்படி சொன்னால அந்த இது மாதிரி கொத்துது பார்த்தீங்களா? அங்கே தங்கச்சிருக்காங்க. இதுதான் பெரிய நீர்வீழ்ச்சி. பாருங்க, நான் உள்ள போய் காட்டுறேன். நிறைய இருக்கு. சாண்டு வந்து ரொம்ப சாஃப்டா சூடா இருந்துச்சு. அங்க குட்டி குட்டி மீன் இருந்துச்சு, அதெல்லாம் நாங்க பிடிச்சோம். அதுக்கு சிப்பி, சங்கு அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். பெருசு, செம்ம பெருசு. எல்லாரும் குளிச்சுட்டு இங்க வந்து காய வைக்கிறாங்க. ஸோ பாருங்க, இதுக்குள்ள போய் எவ்வளோ பெரிய நீர்வீழ்ச்சி வருது பாருங்களேன். அதுக்குள்ள ஒரு சின்ன கல் இருந்துச்சு, அதில் போய் நான் உட்காந்து செம்ம சில்லுன்னு. பார்த்தீங்களா எப்படி கொட்டுதுன்னு? மழை கொட்டுற மாதிரி
இவங்க எங்க இன்னும் காணோம். வழுக்குதுப்பா பாசம்.
எப்படி மழை எவ்வளோ கொட்டுது பாருங்க. ஸோ அது மேலே பாறை இருந்துச்சு. இது பாருங்க, ஸ்லைடில் அந்த பாறையில் ஸ்லைடிங், அதில் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே போய் விழுந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் நேராக வந்துட்டோம் பார்க்குக்கு. நாங்கள் அங்கே ரொம்ப நேரமாக விளையாட்டு இருந்தோம். ஸோ கார் ஓட்டுறது, அதுக்கப்புறம் அந்த ஜம்பிங் இருந்துச்சு. நான் அது எல்லாத்துலேயும் ஒன்று போனேன்.
இங்கே பாருங்க, அந்த சுத்தம் இருந்துச்சு, ஸ்லைடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சீசோ இருந்துச்சு. நான் வந்து போந்து ஊஞ்சல் இருந்துச்சு. நான் போன ஊஞ்சல், அதுக்கப்புறம் அந்த சுத்துறது, இந்த படகு. இந்த படகுல வந்து நிறைய பேர் உட்காந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது அப்படியே அந்த ஆறு வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரும். இங்கே நிறைய பேர் இந்த மரத்துக்கடியில் உட்காந்து தண்ணி அங்கேயே வந்து காலை கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நீங்களே பாருங்க. இப்போ ஒரு ஃபேமிலி போச்சு, செம்ம சூப்பராக இருந்துச்சு. பாருங்க பாருங்க, இப்போ ஒரு ஃபேமிலி போச்சு. அங்கே அனிமல்ஸ் மாதிரி ஏதோ போர்டு வச்சாங்க. நாங்களும் அங்கே போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது தண்ணி, வியூ இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே பாருங்க, ஒரு ஃபேமிலி அந்த போட்டில் உட்காந்து போயிட்டுருக்கு. இது வந்து ஒன்லி ஃபார் ஃபேமிலி மட்டும்தான். அந்த குட்டி குட்டி படகுலாம் வந்து எங்களுக்கு அதில் நம்ம கூட பேரண்ட்ஸ் உட்காந்து வரலாம். இப்போ பாருங்க எவ்வளோ தூரம் சுற்றிட்டு வருதுன்னு.